கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அசுத்தமானதை தொடாதிருங்கள். நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். 2 கொரிந்தியர் 6:17-18 வசனங்கள். கடுமையான குளிர்காலம் அது. குளிர்காயும் அடுப்பருகே உட்கார்ந்திருந்தார் ஒரு அறிவியல் அறிஞர். அந்த அடுப்பு திடீரென்று அதிகமாக அனல் விட்டு எரிய ஆரம்பித்தது. உடனே அந்த அறிவியல் அறிஞர் வேலைக்காரியை கூப்பிட்டு இந்த அடுப்பை சற்று அப்புறமாக தள்ளி வைக்க சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். வேலைக்காரியையும் சத்தமிட்டு கூப்பிட்டார். அவள் வருவதற்குள் நெருப்பு இன்னும் அதிகமாக கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. மீண்டும் வேலைக்காரியை கூப்பிட்டார். அவள் ஓடி வந்தபோது அந்த அறிவியல் அறிஞர் பதட்டத்தோடு சொன்னாராம், அந்த அடுப்பை சற்று அப்புறமாக தள்ளி வை, அது அதிகமாக அனல் விட்டு எரிகிறது, என்னால் இங்கே உட்கார முடியவில்லை என்று சொன்னாராம். வேலைக்காரி அமைதியாக சொன்னாலாம், நெருப்பு அதிகமாக எரிந்தால் அடுப்பை அப்புறமாக தள்ளி வைப்பதை விட நீங்கள் சற்று பின்னாலே தள்ளி உட்கார்ந்தால் பிரச்சனை தீர்ந்து விடுமே என்று சொன்னாராம். அந்த அறிவியல் அறிஞர் அசடு வழியும் முகத்தோடு சற்று பின்னாலே தள்ளி உட்கார்ந்து கொண்டு குளிர்காய ஆரம்பித்தாராம். ஆம், இந்த நிகழ்வு மிகப்பெரிய வாழ்க்கை உண்மையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நமது வாழ்வில் கூட நமது சூழ்நிலைகள் பல பிரச்சனைகளினால் சுட்டரிப்பதாக காணப்படுகிறது. ஆனால் அந்த அனலை நினைத்து நாம் அலறி கொண்டிருப்பதில் பயனேதும் இல்லை. நாம் அந்த அனலை விட்டு சற்று அப்புறம் விலகி இருப்பதே சிறந்தது. வேதத்தில் சோதோமின் சூழ்நிலை வாழ்க்கையை சுட்டெரிக்கும் பாவம் நிறைந்ததாக காணப்படுகிறது. லோத்து அதை விட்டு பின்னாலே நகர்ந்து போய் இருக்க வேண்டும். சோதோமின் அனலில் நெருங்கி போனதால் பாதிக்கப்பட்டான் லோத்து என்று பார்க்கிறோம். உலகத்தை விட்டு நாம் எங்கும் போய்விட முடியாது. ஆனால் உலகத்தில் காணப்படும் அநியாயமான காரியங்களை நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனாலும் நமது சாட்சியையும் ஊழியத்தையும் நாம் காத்து கொள்வதற்கு அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நாம் விலகி இருப்பதே சிறந்ததாக காணப்படும். அந்த பிரச்சனைக்குள் நாம் சிக்கி நாமும் வார்த்தைகளை விட்டு அதனால் வேதனைகளை அனுபவிப்பதை காட்டிலும் நாம் அதற்கு விலகி இருப்பதே சிறந்தது. வேத வசனமும் அப்படியாய் கூறுகிறது. அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அவ்வாறு செய்யும்போது நாம் ஆண்டவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்போம் என்று நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் பின்பற்றுவோம், விலகி இருக்க கற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, தீமையான காரியங்களுக்கும் ஆண்டவரே எங்களுக்கு வேண்டாத காரியங்களுக்கும் இந்த உலகத்தின் பிரச்சனை மிகுந்த காரியங்களுக்கும் ஆண்டவரே அந்த பிரச்சனையின் நடுவில் அனலின் நடுவில் நாங்கள் இல்லாதபடி அதற்கு விலகி ஓடத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.